இந்த ஒரு நிமிஷம் தான் பேசணும், யாரும் கோச்சிக்காதீங்க. யாருக்கும் அந்த ஒரு கேப் உங்க மத்தியில தான் பண்ண முடியுதுன்னா. வணக்கம். ஸ்டார்ட்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இங்கே ஏரியா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? கும்மிடிப்பூண்டிலேருந்து இருபது கிலோமீட்டர் உள்ளே வரணும். இங்கே ஒரு கோயில் திருவிழா, அது என்ன கூப்பிட்ருக்காங்க. ஆனால் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக செம்மையாக இருக்குது ஏரியா. பயமாக இருக்குது. ஆனால் ஏன்னா சவுண்டாக பேச முடியல. சவுண்டாக பேச பின்னாடி இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் வருது இல்லையா, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும். அது ஒசரம் தான். இந்த லென்த் வீடியோ போகலான்னு பார்த்தேன். சிஸ்டர் நம்மளும் இங்கே டான்ஸ் பண்ண போகிறாங்க. இவங்க தான் இங்கே இன்னைக்கு. நான் மேக்கப் போடுற இடம் இதுதான். ரெண்டு சேர் இருந்தால் போதும், மேக்கப் போட்டுருவேன். அப்படியே ஊருக்கு போகலான்னு கூப்பிட்றாங்க. எங்க அந்த இந்த இடம்? ஆ பாலாமணி
ஒழியாதே உள்ளுக்குள் துடிக்குது நெஞ்சாங்குழி. எல்லாம் கொஞ்சம் காலம்தான், அனுபவமோ கொஞ்சம் நேரம்தான். கணக்கு பண்ண.
ப்ரோக்ராம் முடிஞ்சிச்சு, கிளம்ப வேண்டியதுதான். நல்லா இருந்துச்சு போகலாம். ஆனால் ஃபுல்லாக கிளாமர். நம்ம டிஆர் சார் அங்கே வந்தாச்சு. பெரிய மாங்கோடு, கும்மிடிப்பூண்டிலேருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் உள்ள இருந்தால் பெரிய மாங்கோடு இருக்குது. ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சு, ஆனால் கிளம்பிட்டாங்க. நாமளும் போக வேண்டியது தான். நல்லா கோயிலெலாம் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மீனவர்கள் ஏரியா ஃபுல்லாக.
இன்னைக்கு ஃபுல்லாக மேக்ஸிமம் கிளாமர் தான் போயிருக்கு ஃபுல்லாக. இங்கே பயங்கர ஃபுல்லாக கிளாமர் தான் இங்கே. நம்ம ரெண்டு டான்ஸு அதோட முடிச்சாச்சு. ப்ரோக்ராம் இன்னைக்கு வேற லெவல் நடந்துச்சு. நம்ம Neeya Naana Balamani, love you love you brother, வேற லெவல் நீங்கள்.
I love you மாமா. வேறு மாமா, அன்னைக்கு எங்கள் மாமா டிஆர் மாமா வந்தார்.
நல்ல மனிதர், நல்ல மனிதர். ஆ
ஹைலைட் ஹிட்டு இந்த ஊர், அதாவது பெரிய மாங்கோடு எங்கிற ஊரில் வந்து எங்களுக்கு கிஃப்டாக பண்ண ஊர் வந்து என்ன ஊருனாக்கா புதுக்குப்பம்.
ஆ ஆ
மிக சிரமமான ஊர், சிறப்புமான ஊர், என்னை அறிமுகப்படுத்தின ஊர் அந்த ஊர்.
ம்
இந்த சரௌண்டிங்கில் வந்து புதுக்குப்பம் வந்து என்னை அறிமுகப்படுத்தினால பல ஊர் எனக்கு நிகழ்ச்சிகள் நல்லா சிறப்பாக கிடச்சிருக்கு.
ராஜு முன்னாடி. ஆ
அருமை. அது மட்டும் இல்லை, என் நண்பன் ராஜு. அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த ஊர்லேயே பெருமையாக்கிற என் டீமில் வரக்கூடிய பால சொல்லுவோம், பேர் சொல்லுவோமா?
Fire Balu Trichy.
வேகமாக பேசுங்க.
Fire Balu Trichy.
Fire Balu
Fire Balu Trichy. மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் ஃபயர் பாலு யாருன்னு, யூடியூப்ல வந்தாலும் தெரியும். ஆனால் மிக சிறப்பு. ஊருக்காரங்க மட்டும் இந்த பிறந்தா இது பாருங்க. ஆமாம், சொல்லுங்கள், எப்படி நிகழ்ச்சி சொல்லுங்கள்,
வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள்.
பேர் மணிவண்ணன்.
நல்லா வேகமாக சொல்லுங்கள்.
மணிவண்ணன்.
பேர் மணிவண்ணன்.
ஆ
புதுக்குப்பம் கிராமத்தில் வசிக்கிறேன்.
நிகழ்ச்சி யார் கொடுத்தீங்க?
நிகழ்ச்சி
நிகழ்ச்சி பாலாமணி அண்ணனுக்கு மாம்சம் கொடுத்தேன் கொடுத்தேன் பெ
கொடுத்துருக்கீங்க.
நிகழ்ச்சி எப்படி நீங்கள்
பெருமாட்டில் பண்ணார், சூப்பராக.
நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு? வேற லெவல்.
பெருமாட்டில் பண்ணார், செம்மையாக பண்ணார், சூப்பராக இருந்தது, செம்ம
செம்ம நிகழ்ச்சி.
யார் கொடுத்தா?
நிகழ்ச்சி. புதுக்குப்பம் கிராமத்தில் இருக்கிற புது மக்கள் கொடுத்தோம்.
மக்கள்
புது புதுக்குப்பம் கிராமத்தில் மக்களுக்கு கொடுத்தோம். ஆனால் செம்மையாக செம்மையாக சூப்பராக பண்ணார்,
கொடுத்தாங்க.
நல்ல மனிதர்கள், அன்பா பேசுனாங்க.
நல்லா பண்ணார்.
இன்னொரு நண்பரை நான் அறிமுகம் பண்ணி விட்டுறேன்.
சூப்பர். ஆ வாங்க வாங்க.
இவன் மச்சான், புது பக்கத்து பக்கத்தில் இருக்கிற
ம் பள்ளிப்பாளையம்.
பள்ளிப்பாளையம் கிராமம், பேர் ஸ்ரீதர்.
பள்ளிப்பாளைய கிராமம்.
ஓகே ஓகே.
ஆ ஸ்ரீதர் அவருக்கும் நான் வந்து அடுத்த வருஷத்தில்
மிக மா பாலாமணி மாமா வந்து, கே எஸ் பாலாமணி மாமா வந்து சிறப்பாக நடத்துவார்.
ஓ ஓ
அவருடைய ஃபேன்ஸ் நான். அவர் எங்கே கச்சேரி வச்சாலும் நான் அந்த இடத்துல ஆஜராகிடுவேன்.
ஓகே. இதில் வந்து பாலாமணி, நம்ம நண்பர் பாலாமணி நண்பர், நான் அவருடைய மொபைல் நம்பர் தரேன்.
ஆஜராக.
நீங்கள் எதனா எதனா ஈவெண்ட் எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக சிறப்பாக பண்ணுவார். ஓகேவா?
Thank you மாமா.
கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஆ ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இல்லை ஆக்சுவல்
ஆ ராஜு ராஜு இரு ஒரு சார், இதை இதை சொல்லிக்கணும். ராஜு என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு புஷ்பா டூ படம் எத்தனை வருஷம் எத்தனை லாக்கு எவ்வளோ கோடி கோடி சம்பாதிச்சாங்க.
ஆ
அந்த ஹீரோடைய ஸ்டைல் மன்னன்வர். என் என்னோட நிகழ்ச்சியில் வந்து டாப்பாக இருப்பார். அது மாதிரி என் மாமா எப்படியோ அது மாதிரி என் நிகழ்ச்சியில் இல்லாமல் ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க. அவர் பேசுகிறார் பேசுகிறார்.
ஆ சொல்றாஜி.
வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அண்ணன் சொல்கிற மாதிரி தான். இல்லை ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்துட்டு சும்மா தான் பேசினேன் அது.
ஆ
ஆனால் இவர் தான் வந்துட்டு கரெக்டான விஷயம். ஏன்னா வந்துட்டு ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படணுமோ எல்லாம் கஷ்டப்பட்டுருக்காரு இவர். அது கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்துட்டு அவருடைய பர்த்டே. எனக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில சத்தியமாக.
ஆமாம்.
டீமோட சேர்ந்து பண்ணுவோம்,
ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ
ஏங்க
டீமோட சேர்ந்து.
ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரியாமல் சும்மா பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு அரை கிலோ கேக்கு, அரை கிலோ கேக்கு வந்துட்டு, ஏன்னா நம்ம பிளாக் பேலஸ்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தால் கரைஞ்சிரும், நம்ம ப்ரோக்ராம் டைம் நம்மளுக்கு
ஆ ஆமாம்.
சரி சரி ஓகே.
செட் ஆகாது,
ஆ
இன்னும் ஆ சரி,
ப்ரோக்ராம் டைம் நமக்கு செட் ஆகாது. அதனால் ஒரு சின்ன கேக்கை ஒன்று வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து டக்குன்னு வந்துட்டு அவருக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணோம்.
நான் நான் டான்ஸ் ஆடினே இருந்தேன். டான்ஸை பாதியில் கட் பண்ணாங்க. மேடையில் கேக் கட் பண்ணாங்க.
இன்னொரு மட்டும் சொல்லிக்கலாம்.
நிறைய பேர் பார்த்தாங்க.
ஒரு மட்டும் அப்படியே.
விஷ் பண்ணாங்க.
இன்னொரு இன்னொரு மாதிரி சொல்கிறேன், இருங்க இருங்க இருங்க, இன்னொரு மாதிரி சொல்கிறேன்.
ஆ, எடுத்துங்க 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 எடுத்துங்க
என்னன்னாக்கா அண்ணன் வந்து ஆண் இரு இருங்க அண்ணன் வந்து ஆண்டிகாஃப்ட்டுக்கு நிறைய செலவு பண்ணுறாரு.
எடுத்துங்க எடுத்துங்க. ஆ சொல்லுங்கள். கிட்ட வேணாம், கிட்ட வேணாம், நீ கிட்ட வேணாம்,
அவங்க தம்பியும் ஒரு ஆண்டிகாஃப்ட்டு தான்.
ஓ நீ கிட்ட வேணாம்.
இன்னொன்று சொல்கிறேன், நிறைய பேர் அதாவது ஊனமுற்றவர்களுக்கு அண்ணன் மிகப்பெரிய அவர் சம்பாதி காசை அள்ளி கொட்டுறாரு.
வீடியோ கால் தான்
அதனால் அண்ணனுடைய உயர்வு என்றுமே மிக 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 பெரிய ஒரு சிறப்பாக இருக்கும் என்று அறிவித்துக் கொள்கிறேன். நீயா நானா Balamani. Thank you, bye, see you.
Thank you, thank you so much. Thank you Raji, love you.
நன்றி, வணக்கம்
இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் மேடையில் கேக் கட் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப all credits goes to
Sir.
sir. ஆக்சுவலாக ஒரு சொன்ன ஒரு சொன்ன
Balamani. வேணாம் வேணாம் ராஜி.
ஒன்று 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 நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்
இல்லை, ஏன்னா ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி மனுஷங்கிட்ட வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினா நான் நல்லா இருப்பேன், அவ்வளோதான்.
நாங்கள் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம்.
ஓகே, நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஓகேவா? Thank you thank you.
Thank you.
கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம். சாப்பிட போகிறோம்.
Okay okay okay,
போனாங்க நிகழ்ச்சி முடிஞ்சு சாப்பிட போகிறோம் ஊருக்கு. Pudukuppam மிக சிறப்பு. அவங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு மிக சிறப்பு. Thank you thank you thank you bye sir.
thank you thank you sir. Okay, bye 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 bye. பார்க்கலாமா? அப்படியே. ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் பார்க்குறீங்களா? காலை ரெண்டே முக்கா. ட்ரீ ஆ பாருங்க, நான் வர வரைக்கும் மூச்சுன்னு இருக்கேன். ஆ அதான் யோ யோன்னு கத்து. ஓ சரி, மணி காலையில் ரெண்டே முக்கா. இன்னும் தூங்கலையா நீ?
Babu tu Babu.
Hi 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 hi. இந்த உள்ளே வரேன் உள்ளே வரேன். ஆ இந்த உள்ளே வரேன். வண்டி இது சாவி எடுத்து வரேன். ஆ ஆ பா, நான் தூங்கிட்டு காலைல ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதுவும் போகணும். அப்பா முருகா முருகா. சூரியே தூங்கலையா இன்னும்?
இந்திய
மணி என்ன ஆகுது சொல்லு? இவ்வளோ நேரம் அவன் தூங்கிட்டு இருக்கேன்.
உங்களோட கண்ணு
சரி, இந்த ஃபேன் போட்டு ஏன் ஆஃப் பண்ண? இந்த ஃபேன் போடு.
பாபு கண்ணு
ஓ கண்ணை மூட்டு தூங்குனியா? சரி, இந்த ஃபேன் போடு.
ஐ பாபு பாபு மெட்ரமைய தண்ணி அன்னை கண்ணனி
ஆ ஓ யார் போட்டது
மழை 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 கட்டு கட்டு
தெரியாது, மீராமாய்க்கு தெரியாது. பாய் போட்டாங்களா? யார் பாய் போட்டது?
மேட்ரமை
மீராமாய் போட்டாங்களா? சரி தூங்கு, டைம் ஆயிடுச்சு. காலைல குளிப்பாட்டுறேன்னா சொல்லு.
மேட்ரமை தண்ணி தடத்து
அவங்க தலையணை போட்டாங்கல்ல, அவ்வளோதான்.
ம்
இன்னும் சரியாக போட்டுக்கணும் என்ன? Okay okay right. Good night. Good நைட்டா குட் மார்னிங்கா?
குன் குன்னு கையெல்லட்டு
ஆமாம், ப்ரோக்ராம் லேட் ஆகிடுச்சு. சரி தூங்கு தூங்கு, நான் வரவே மூச்சுட்டு இருக்கான் பாருங்கள். சரி தூங்கு சூரி.
கை ஓப்பன் எப்ப ஃபோன்.
வரும் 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 வரும். மணி ரெண்டு ஐம்பது. இப்போ நான் போயிட்டு ஒரு ஒன் ஹவர் தான் தூங்குவேன். மறுபடியும் காலைல எழுந்திரிச்சி தம்பியை குளிப்பாட்டிட்டு இங்கே திருவான்மியூர் ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்ருக்காங்க. நம்ம சிம்பு மதன் நானும் எல்லாம் போகிறோம். காலைல திருவான்மியூர் போயிட்டு இவனை குளிப்பாட்டு கிளம்பணும். தூங்கு சூரிய, குட் நைட். குட் நைட்டா குட் மார்னிங்கா? சூரிய தூங்கு தூங்கு. காலைல குளிப்பாட்டுறேன்னா ஓகே ஓகே, தூங்கு தூங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு போயிட்டு வந்த வீடியோ நாளைக்கு போகிறேன் நான். ஓகேவா? Good night.